வணக்கம் welcome. So நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற ராபர்ட் பேட்டிசன் நடிப்பில் வெளிவந்திருக்க தி பேட்மேன் மூவியோட முதல் ஒன்பது நாள் box office collection எவ்வளோ தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ the Batman மூவியோட பட்ஜெட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது மில்லியன் டாலர்லேருந்து இருநூறு மில்லியன் அமெரிக்கன் டாலருக்குள்ளே வருது. ஸோ இந்த மூவி ரிலீஸ் ஆனது பார்த்தீங்கன்னா மார்ச் நாலாம் தேதி. ஸோ இந்த மூவிக்கு பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பாசிட்டிவ் ரிவ்யூஸ் தான் அதிக அளவு கிடச்சிக்கிட்டு இருந்திருக்கு. ஸோ இந்த மூவி பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் வீக்கெண்ட்லேயே பார்த்தீங்கன்னா டொமஸ்டிக்காக நூற்றி முப்பத்தி நான்கு மில்லியன் அமெரிக்கன் டாலர் பார்த்தீங்கன்னா ஏர்ன் பண்ணியிருக்கு. ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டோட பெஸ்ட்டு ஓப்பனிங் பார்த்தீங்கன்னா இந்த தி பேட்மேன் மூவிக்கு தான் வந்திருக்கு. ஸ்பைடர்மேன் நோவே ஹோம் மூவிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டு ஓப்பனிங் வீக்கெண்ட் கலெக்ஷன் வந்து இந்த தி பேட்மேன் மூவிக்கு தான் கிடச்சிருக்கு. ஸோ இந்த ஒன்பது நாட்கள் இந்த மூவி box office collection எவ்வளோ ஏர்ன் பண்ணிருக்கு பார்த்தீங்கன்னா இந்த மூவி டொமஸ்டிக்காக பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூற்றி ஒரு மில்லியன் அமெரிக்கன் டாலர் பார்த்தீங்கன்னா ஏர்ன் பண்ணியிருக்கு. ஸோ அதே போல் இந்த மூவி டோட்டல் இன்டர்நேஷனல் கலெக்ஷன் எவ்வளோ ஏர்ன் பண்ணிருக்கு பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தி நான்கு மில்லியன் அமெரிக்கன் டாலர். ஸோ இந்த மூவி டோட்டல் வேர்ல்டு கலெக்ஷன் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி பதினைந்து மில்லியன் அமெரிக்கன் டாலர்கள். ஸோ இந்த மூவியை தொடர்ந்து ஹாலிவுட்டில் பார்த்தீங்கன்னா வேறு எந்த பெரிய மூவி பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆகலை. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இந்த மூவியோட box office collection பார்த்தீங்கன்னா எந்த வித ஆபத்தும் வராது. ஸோ இந்த மூவி இன்டர்நேஷனல் கண்ட்ரிகளை இந்த ஒன்பது நாட்கள் எவ்வளோ ஏர்ன் பண்ணிருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த மூவி ஃப்ரான்ஸில் பார்த்தீங்கன்னா எட்டு மில்லியன் அமெரிக்கன் டாலர் ஏர்ன் பண்ணியிருக்கு. ஜெர்மனியில் பார்த்தீங்கன்னா ஐந்து புள்ளி மூணு மில்லியன் அமெரிக்கன் டாலர் ஏர்ன் பண்ணியிருக்கு. இத்தாலியில் பார்த்தீங்கன்னா மூவி நாலு மில்லியன் அமெரிக்கன் டாலர் ஏர்ன் பண்ணியிருக்கு. யூகேல பார்த்தீங்கன்னா மூவி பதினெட்டு மில்லியன் அமெரிக்கன் டாலர் ஏர்ன் பண்ணியிருக்கு. பிரேசிலில் பார்த்தீங்கன்னா ஒன்பது மில்லியன் அமெரிக்கன் டாலர் ஏர்ன் பண்ணியிருக்கு. மெக்சிகோவில் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு மில்லியன் அமெரிக்கன் டாலர் ஏர்ன் பண்ணியிருக்கு. ஆஸ்திரேலியாவில் பார்த்தீங்கன்னா ஒன்பது மில்லியன் அமெரிக்கன் டாலரும் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா மூணு புள்ளி ஐந்து மில்லியன் அமெரிக்கன் டாலர் ஏர்ன் பண்ணியிருக்கு. அதே போல் பார்த்தீங்கன்னா சவுத் கொரியாவில் நாலு மில்லியன் அமெரிக்கன் டாலர் ஏர்ன் பண்ணியிருக்கு. ஸோ இதுதான் இந்த பேட்மேன் மூவியோட டாப் டென் இன்டர்நேஷனல் கண்ட்ரிகளோட box office collection. So இந்த மூவி பார்த்தீங்கன்னா மார்ச் பதினெட்டாம் தேதி பார்த்தீங்கன்னா சைனாலே ரிலீஸ் ஆக போகுது. கரண்ட்டாக பார்த்தீங்கன்னா வேர்ல்ட்லேயே பெஸ்ட் மார்க்கெட் இருக்க கண்ட்ரி எதுன்னு பார்த்தீங்கன்னா சைனா தான். ஸோ இந்த சைனாவில் இந்த மூவி ரிலீஸ் ஆகிறதுனால இந்த மூவியோட பாக்ஸ் ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா புதிய சாதனை படைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக காணப்படுது. ஸோ இந்த மூவி ஃபைனலாக பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனை நீங்கள் எவ்வளோ ஏர்ன் பண்ண நினைக்கிறீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ தாங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த இன்னொரு வீடியோ சந்திக்கும் வரை உங்களை இந்த வீடியோ பெற்றிருக்கிறேன். நன்றி, வணக்கம், பாய்.